அமானுஷ்யத்தை மையமாக கொண்ட பல திகில் கதைகளையும் நாம நம்ம சேனல்ல இதுக்கு முன்னாடி பல வீடியோஸ்ல நாம பார்த்துருக்கோம். அதை தொடர்ந்து இன்னைக்குமான ஒரு அற்புதமான திகில் வீடியோட நான் வந்திருக்கேன். சரி வாங்க, அது எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நாம பார்க்கலாம். கண்டிப்பா இந்த வீடியோ ரொம்ப பயங்கரமானதா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் தேவையில்லை. ஜப்பான்ல இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல ஒரு தம்பதியினர் இருக்காங்க. அவங்களுக்கு குழந்தை இல்லாத காரணத்தினால டவுன்ல இருக்கக்கூடிய ஒரு ஹோம்ல இருந்து ஒரு சின்ன பையனை இவங்க தத்தெடுக்கிறாங்க. அந்த பையனுடைய பேரு கோட்டோ. அந்த பையனும் வளர்ந்து பெரிய ஆளா ஆயிடுறான். அப்போ அவங்க இருக்கக்கூடிய கிராமத்துல காலேஜ் இல்லாத காரணத்தினால அந்த பையனை டவுன்ல இருக்கக்கூடிய ஒரு காலேஜில் சேர்த்து படிக்க வைக்கிறாங்க. கோட்டோ காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருக்கான். அப்போ ஒரு நாள் அவனுடைய நண்பர்கள் எல்லாருமே பேசிக்கிறாங்க, டேய் நாம எல்லாரும் இன்னைக்கு ஒரு நல்ல படத்துக்கு போலாமா? இதை கேட்டதும் கோட்டோ, என்னது படத்துக்கா அப்படின்னு சொல்லி ரொம்ப அதிர்ச்சியா கேட்கும்போது அவனுடைய நண்பர்கள் எல்லாரும் சொல்றாங்க, கோட்டோ கிளாஸை கட்டடிச்சிட்டு படத்துக்கு போகணும்னு நான் சொல்லலை, கிளாஸ் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா ஈவினிங் நாம தேட்டருக்கு போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டதும் கோட்டோ, ஈவினிங்கா? இல்லை இல்லை, ஈவினிங் நான் வீட்டுக்கு போகணும்பா, ரொம்ப லேட் ஆயிரும் நம்ம மூவிஸ்லாம் பார்த்துட்டு போனா அப்படின்னு இவன் அவன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொன்னதும், என்ன நீ இப்படி சொல்ற, நீ என்ன சின்ன பிள்ளையா, நீ இப்ப காலேஜ் படிக்கிற, எங்களுக்காக உன்னுடைய நண்பர்களுக்காக ஒரு நாள் நீ படத்துக்கு வரக்கூடாதா அப்படின்னு எல்லாரும் கோட்டோ கிட்ட கேட்டதும் கோட்டோவும் வேற வழி இல்லாம சரின்னு சொல்லி ஒத்துக்கிறான். அதுக்கப்புறம் கோட்டோ அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி அவங்க அம்மா கிட்ட சொல்றான், அம்மா இன்னைக்கு நான் என்னுடைய நண்பர்கள் கூட சேர்ந்து படத்துக்கு போயிட்டு நான் நைட்டே வீட்டுக்கு வருவேன் அப்படின்னு சொல்றான். அதை கேட்டதும் அவங்க அம்மா, என்னப்பா சொல்ற, அப்பாவும் வேலை விஷயமா வெளியூருக்கு போயிருக்காரு, நீ வேற லேட்டா வருவன்னு வேற சொல்றியே, நீ சரியா கடைசி பஸ்ஸை பிடிச்சி எப்படியாவது வீட்டுக்கு வந்துருவியா அப்படின்னு அவங்க அம்மா கோட்டோ கிட்ட கேட்கும்போது கோட்டோ என்ன சொல்றான்னா, ஆமாம்மா நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நான் கரெக்டாக வீட்டுக்கு வந்துடுவேன், அப்படி பஸ் கிடைக்கலனா கூட நான் நடந்தே வீட்டுக்கு வந்துடுறேன், அதனால நீங்க பயப்பட வேணாமா அப்படின்னு சொல்றான் கோட்டோ அவங்க அம்மா கிட்ட. இதை கேட்டதும் அவங்க அம்மா, அதெல்லாம் வேண்டாம்பா, நீ வேணும்னா பஸ் கிடைக்கல அப்படின்னா நீ உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் தங்கிட்டு நாளைக்கு காலையில வீட்டுக்கு வந்துரு, நைட்டு நேரத்துலலாம் நம்ம ஊருக்கு வர பாதைகள் எல்லாமே சரியில்லாதது, அதுவும் இரவு நேரங்கள்ல அங்க நிறைய அமானுஷ்ய விஷயங்கள் நடக்கிறதா இந்த ஊர்ல நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த வழிகளில் நிறைய விபத்துக்கள் கூட நடந்திருக்கு, அதனால நைட்டு பஸ் கிடைக்கல அப்படின்னா நீ நடந்துலாம் வர வேணாம், இன்னைக்கு நைட் மட்டும் நீ உன்னுடைய நண்பர்கள் வீட்டில் போய் தங்கிக்கோ அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதை கேட்ட கோட்டோ, இல்லம்மா நீங்க வீட்டில் தனியா இருப்பீங்க, நான் எப்படியாவது வீட்டுக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறான். அதுக்கப்புறம் அவங்க கிளாஸ் எல்லாம் போய் அட்டன் பண்ணி கிளாஸ் ஒரு வழியாக முடிஞ்சதும் அதுக்கப்புறம் கோட்டோ அவங்க நண்பர்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து தேட்டருக்கு படம் பார்க்க போகிறாங்க. தேட்டரில் படம் எல்லாத்தையும் ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இரவு 10 மணிக்கு கோட்டோவும் அவனுடைய நண்பர்கள் எல்லாரும் தேட்டரை விட்டு வெளியே வராங்க. அப்போது அவனுடைய நண்பர்கள் எல்லாமே, டேய் கோட்டோ வா, சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்போது கோட்டோ கொஞ்சம் நேரம் யோசிக்கிறான். இல்லடா மன்னிச்சிங்க, நான் வீட்டுக்கு போகிறதுக்கான கடைசி bus இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துரும்டா, இதை விட்டுட்டேன் அப்படின்னா நான் நடந்து தான் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லும்போது கோட்டோடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சரிடா அப்போ எத்தனை மணிக்கு அந்த bus வரும் அப்படின்னு சொல்லி கோட்டோ கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு கோட்டோ என்ன சொல்றானா, 10:30க்கு லாஸ்ட் bus வரும்டா அப்படின்னு சொல்றான். சரிடா இன்னும் மணி 10:30 ஆகிறதுக்கு அரை மணி நேரம் இருக்கு, அதுக்குள்ள நாம சாப்பிட்டு முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்குள்ளார இவங்க எல்லாரும் போறாங்க. அங்க போய் எல்லாரும் சாப்பிட்டு முடிக்கும் போது மணி 10:20 ஆயிருது. அதை பார்த்ததும் கோட்டோவுக்கு ரொம்ப பதட்டமாயிருச்சு. டேய் மணி ஆயிடுச்சுடா, இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்கு, bus வேற வந்துரும்டா அப்படின்னு சொல்லி வேகமா கோட்டோ அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு அவன் ஓடி போறதுக்குள்ளார அவன் கடைசியா வீட்டுக்கு போகிறதுக்காக பிடிக்க நினைச்ச அந்த லாஸ்ட் bus அந்த இடத்த விட்டு போயிருது. அதை பார்த்ததும் கோட்டோவும் ப்ளீஸ் பஸ்ஸை நிறுத்துங்க பஸ்ஸை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே bus பின்னாடியே ஓடுறான். ஆனாலும் bus டிரைவர் வண்டியை நிப்பாட்டாம எடுத்துட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் கோட்டோ ரொம்ப சோகத்துல மெதுவா அங்கிருந்து நடக்க ஆரம்பிக்கிறான். எப்படியாவது நாம வீட்டுக்கு போயிடணும், ஆனாலும் நாம வீட்டுக்கு போறதுக்கு இன்னும் 5 கிலோமீட்டர் இருக்கே, அதுக்குள்ள யாராவது இந்த பக்கம் வந்தாங்கன்னா அவங்க கிட்ட லிஃப்ட் கேட்டுட்டு நம்ம வீட்டுக்கு போயிடலாம்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே அவன் அந்த பாதையில அவன் நடந்து போய்கிட்டே இருக்கான். கோட்டோ நடந்து போற வழி மிகப்பெரிய அடர்ந்த காடு. அது மட்டும் இல்லாம அவன் இருக்கக்கூடிய காலம் பயங்கரமான ஒரு பனிக்காலம். அதனால இரவு நேரம் ஆக ஆக அந்த இடம் ஃபுல்லாவே புகைப்பனி மூட்டத்தால படர்ந்து மூட ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாம கோட்டோவுக்கு ரொம்பவும் குளிர ஆரம்பிக்குது. அந்த குளிர்ல கோட்டோ நடுங்கிக்கிட்டே நடந்து போய்கிட்டே இருக்கான். அப்போ திடீர்னு கோட்டோவுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தவங்க நடந்து வர மாதிரியான சத்தம் கேக்குது. அந்த சத்தத்தை கேட்டதும் கோட்டோவுக்கு அவங்க அம்மா போன்ல சொன்னது ஞாபகம் வருது. இந்த இடம் ஃபுல்லா அமானுஷ நிகழ்வுகள் பல நடக்கும்னு நம்ம அம்மா சொன்னாங்களே, அதனால நாம இப்ப திரும்பி பார்க்க வேணாம், நாம பாட்டுக்கு நடந்து போலான்னு சொல்லிட்டு கோட்டோவும் கொஞ்சம் வேகமா நடக்க ஆரம்பிக்கிறான். அப்போ அவனுக்கு பின்னாடி கேட்கக்கூடிய அந்த காலடி சத்தங்களும் வேகமா நடந்து வர மாதிரியே கேக்குது. இந்த சத்தத்தை கேட்டதும் கோட்டோ பயந்து வேகமா ஓட ஆரம்பிக்கிறான். அந்த காலடி சத்தங்களும் இப்போ வேகமா ஓடி வர மாதிரியே கோட்டோவுக்கு கேக்குது.
அப்போதான் கோட்டோவுக்கு பயம் இன்னும் அதிகரிக்க ஆரம்பிக்குது. நாம இப்ப என்ன செய்யறது, நம்ம பின்னாடி யாரோ ஒருத்தவங்க நடந்து வராங்கன்னு மட்டும் தெரியுது, ஆனா யார் வராங்க, எதுக்காக நம்மளை துரத்திட்டு வராங்க அப்படின்னு சொல்லி அவன் யோசிச்சுக்கிட்டே ஓடுறதை நிப்பாட்டிட்டு மெல்ல நடக்க ஆரம்பிக்கிறான். அப்போ தூரத்துல இருந்து ஒரு பஸ் வர வெளிச்சம் அவனுக்கு தெரியுது. அதை பார்த்ததும் கோட்டோவுக்கு உயிரே வந்துச்சுன்னு கூட சொல்லலாம். வேகமா கோட்டோ அது என்ன பஸ்ன்னு சொல்லி பார்க்கும்போது அது அவங்க ஊருக்கு போகக்கூடிய ஒரு bus தான். அந்த பஸ்ஸை கோட்டோ பார்த்ததும் அவனுக்குள்ள ஒரு அமைதி நிலவுது. உடனே அவன் என்ன பண்றான், அந்த பஸ்ஸை நிப்பாட்ட சொல்லி கை காமிச்சுக்கிட்டே இருக்கான். ஆனா அந்த பஸ் கோட்டோ கை காமிக்கிறத அந்த டிரைவர் பார்க்காம அந்த பஸ்ஸை அவனை தாண்டி ஓட்டிக்கிட்டு போறாரு. அந்த நேரத்துல கோட்டோவுக்கு பின்னாடி கோட்டோவை துரத்திட்டு வந்த அந்த நபர் பயங்கர சத்தமா கோட்டோவை பார்த்து சிரிக்க ஆரம்பிக்கிறாரு. அதை பார்த்ததும் கோட்டோவுக்கு இன்னும் பயம் அதிகரிக்குது. அந்த நேரத்துல கோட்டோவை தாண்டி போன அந்த பஸ் தானா ஸ்டாப் ஆகுது. அதை பார்த்ததும் கோட்டோ வேகமா ஓடி போய் அந்த பஸ்ல ஏறுறான். அப்போ அந்த பஸ்ஸுக்குள்ள இருந்த கண்டக்டர் கோட்டோ கிட்ட என்ன கேட்கிறாருன்னா, ஏன்பா தம்பி இந்த நேரத்துல இந்த பக்கமா நீ எப்படி நடந்து வந்துகிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது கோட்டோ சொல்றான், இல்லை சார், நான் லாஸ்ட் பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டேன், அது ஊருக்கு போயிருச்சுன்னு நான் நினைச்சேன், ஆனா கடைசியில பார்த்தா நீங்க இப்பதான் வரீங்க அப்படின்னு சொன்னதும், சரிப்பா நீ போய் பின்னாடி போய் உக்காரு அப்படின்னு சொல்றாரு. கோட்டோவும் அந்த பஸ்ல திரும்பி பார்க்கறான். அந்த பஸ்ல லாஸ்ட்ல ஒரே ஒரு சீட்டு மட்டும்தான் எம்டியா இருக்கு. மற்ற சீட்டு எல்லாமே ஆட்கள் எல்லாரும் உக்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் கோட்டோ அந்த பஸ்க்குள்ள நடந்து போய் கடைசி சீட்ல உக்காந்ததுக்கு பிறகு, நல்ல வேளை பஸ் வந்துருச்சுப்பா, இல்லைன்னா அந்த நபர் என்ன பண்ணிருப்பானோ, எதுக்காக நம்மளை துரத்திட்டு வந்தானேன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு சுத்தி முத்தி ஜன்னல் வழியா பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்போ அங்க காத்தடிக்கிற சத்தங்களும் மரக்கிளைகள் அசைகின்ற சத்தங்களும் ஒரு விதமான பயத்தை ஏற்படுத்தும் விதமாக இருக்கு. ஆனாலும் கோட்டோவுக்கு பஸ்ல தான் இவ்வளோ பேர் இருக்காங்களேன்னு சொல்லி ஒரு தைரியத்துல அவன் அந்த சீட்ல அமைதியா உக்காந்துருக்கான். அப்போ கொஞ்ச நேரத்துல அந்த பஸ்ஸுக்குள்ள ஏதோ ஒரு விதமான துர்நாற்றம் வீசுற மாதிரி கோட்டோவுக்கு தெரியுது. உடனே கோட்டோ அவனுக்கு பக்கத்துல உக்காந்துருக்கக்கூடிய நபரை கூப்பிட்டு, சார் உங்களுக்கு ஏதாவது துர்நாற்றம் வீசுற மாதிரி இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு அந்த நபர் சொல்றாரு, என்னப்பா சொல்ற, துர்நாற்றமா? அப்படிலாம் எனக்கு எந்த ஒரு வாடையும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு தூங்க ஆரம்பிக்கிறாரு. ஆனாலும் கோட்டோவுக்கு அந்த பஸ்குள்ளார உக்காரவே முடியல. அதே சமயம் ஒரு பக்கம் கோட்டோவுக்கு பயங்கரமா குளிருது, இன்னொரு பக்கம் பயங்கரமான துர்நாற்றம் வீசுது. எப்படா நாம இறங்குற ஸ்டாப் வரும்னு சொல்லி கோட்டோ எதிர்பார்த்து எதிர்பார்த்து கொஞ்ச நேரத்துல அந்த ஜில்லுன்னு வீசக்கூடிய காத்துலயே அவன் அப்படியே தூங்கிடுறான். அப்படியே கோட்டோ தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு இடத்துல bus வேகமாக போய் ஸ்டாப் ஆகுது. அந்த அதிர்வில் கோட்டோ டக்குன்னு விழிச்சு பார்க்குறான். அப்போ அந்த bus பார்க்கறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்திருக்கு. என்னடா இது, நாம் ஏறும்போது bus பார்க்க ரொம்ப புதுசாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் நாம் இப்போ தூங்கி எழுந்திருக்கிறதுக்குள்ளார பஸ்ஸில் ஒரு சில இடங்கள்ல துருப்பிடிச்சிருக்கு, இன்னும் ஒரு சில இடங்கள் ஓட்டையா வேற இருக்கு. இதெல்லாம் எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அவனுக்கு பக்கத்துல தூங்கிட்டு இருக்கக்கூடிய நபரை எழுப்பி, சார் நான் இந்த பஸ்ல ஏறும்போது இந்த bus பார்க்க ரொம்ப புதுசா இருந்துச்சு, 5 நிமிஷம் தான் நான் தூங்கினேன், தூங்கி எழுந்திருக்கிறதுக்குள்ளார இந்த bus பார்க்க ரொம்ப வித்தியாசமா மாறின மாதிரி இருக்கே அப்படின்னு கேட்கிறான். அதுக்கு கோட்டோவுக்கு பக்கத்துல அமர்ந்திருந்த நபர் சொல்றாரு, என்ன ஆச்சுப்பா உனக்கு, இந்த bus எப்போ புதுசா இருந்துச்சு, ஆரம்பத்துல இருந்து இந்த bus இப்படிதான் இருக்கு, திடீர்னு நீ இந்த பஸ்ஸுக்குள்ள துர்நாற்றம் வீசுதுன்னு சொல்ற, அது மட்டும் இல்லாம இந்த bus புதுசா வேற இருந்துச்சுன்னு சொல்ற, உனக்கு என்னதான் ஆச்சு, நீ எதையோ பார்த்து பயந்துருக்கியோ அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே நீ எந்த இடத்துல இறங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு கோட்டோ இறங்க வேண்டிய ஸ்டாப் பேரை சொன்னதுக்கு, சரி சரி அது அடுத்த ஸ்டாப் தான், பயப்படாம இரு, அடுத்த ஸ்டாப்ல இறங்கி பத்திரமா வீட்டுக்கு போய் சேரு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அவரு தூங்க ஆரம்பிச்சிடுறாரு. அதே நேரத்துல bus கண்டக்டரும் கோட்டோ இறங்க வேண்டிய ஸ்டாப்பை சொல்லி கத்துறாரு. உடனே கோட்டோ வேகமா பஸ்ல இருந்து கீழே இறங்குறதுக்கு தயாரா இருக்கும்போது டிரைவர் அந்த ஸ்டாப்ல பஸ்ஸை நிறுத்தாம நேரா ஓட்டிக்கிட்டே போயிட்டு இருக்காரு. அப்ப கோட்டோ, சார் வண்டியை நிறுத்துங்க, நான் இறங்க வேண்டிய ஸ்டாப் இதுதான், நான் இறங்கணும், பிளீஸ் நிறுத்துங்க, பிளீஸ் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே இருக்கான். ஆனா டிரைவர் பஸ்ஸை நிறுத்தாம நேரா ஓட்டிக்கிட்டு போயிட்டே இருக்காரு. அப்ப கோட்டோ கொஞ்சம் கோபத்துல, டிரைவர் நான் தான் சொல்றேனே வண்டியை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி கேட்டதும் டிரைவர் மெதுவா கோட்டோவை பார்த்து திரும்புறாரு. அவருடைய முகத்துல வெறும் எலும்புக்கூடு மட்டும்தான் இருக்கு. அதை பார்த்ததும் கோட்டோ ரொம்பவே பயந்து போயிடுறான். இங்க என்னதான் நடக்குது, டிரைவர் ஏன் இப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லி அவன் பயத்திலேயே பின்னாடி திரும்பி பார்க்கிறான். அந்த பஸ்ஸில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் ஒவ்வொரு விதமா இறந்து கிடக்காங்க. ஒரு நபருக்கு கை இல்லை, இன்னொரு நபருக்கு கால் இல்லை, இன்னொரு நபருக்கு விரல் இல்லை, இன்னொரு நபருக்கு தலையே இல்லை. இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட்ல பஸ்ல இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் எப்படி இறந்து போயிருப்பாங்களோ அந்த மாதிரி இறந்து கிடக்குறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த bus ஃபுல்லாவே ஒரே ரத்தமா இருக்கு. அதை பார்த்ததும் கோட்டோ பயத்துல அதிர்ந்து போய் நிற்கும் போது கோட்டோவுக்கு பின்னாடி இருந்து கண்டக்டர், என்னப்பா தம்பி நீ எந்த ஸ்டாப்ல இறங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. உடனே கோட்டோ மெதுவா கண்டக்டரை திரும்பி பார்க்கும்போது ஒரு எலும்புக்கூடு வாயில விசில வச்ச மாதிரி நிக்குது. அதை பார்த்ததும் கோட்டோ, இந்த பஸ்ல இருந்து எப்படியாவது தப்பிக்கணும்னு சொல்லி அந்த பஸ்ஸுடைய கதவை திறக்க முயற்சி பண்றான். ஆனா அந்த பஸ்ஸுடைய கதவு நல்லாவே லாக் ஆயிருக்கு. அதே சமயத்துல அந்த டிரைவர் சீட்ல இருக்கக்கூடிய எலும்புக்கூடு மெதுவா கோட்டோவை நோக்கி நகர்ந்து வர ஆரம்பிக்குது. அதை பார்த்ததும் கோட்டோ பயந்து போய் கதவுக்கு பக்கத்துல நிற்கும்போது அந்த பஸ்ஸில் பேசஞ்சரா இருக்கக்கூடிய இறந்து போன எல்லா நபர்களும் அந்த எலும்புக்கூடுகள் எல்லாமே கோட்டோவை நோக்கி நகர்ந்து வருது. அப்போ கொஞ்ச நேரத்துல அங்க போய்கிட்டு இருக்கக்கூடிய அந்த பஸ்ஸும் ஒரு இடத்துல போய் ஆக்சிடென்ட் ஆகி நிக்குது. அதுல கோட்டோ தலையில அடிபட்டு அங்க மயங்கி விழுந்துடுறான். அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில கோட்டோ கண் விழிச்சு பார்க்கும்போது அவன் ஹாஸ்பிட்டல்ல இருக்கான். அவனுக்கு பக்கத்துல அவனுடைய அம்மாவும் அப்பாவும் இருக்காங்க. அப்போ கோட்டோ கண் முழிச்சதுமே, அப்பா நான் எப்படி ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன் அப்படின்னு கேட்கிறான். அதுக்கு அவங்க அம்மாவும் அப்பாவும் சொல்றாங்க, ஏண்டா நேற்று நைட்டு நீ எங்கேயோ மயங்கி கிடந்தன்னு சொல்லி உன்னை ஒரு நபர் கொண்டு வந்து இந்த ஹாஸ்பிட்டல்ல உன்னை வந்து சேர்த்திருக்காங்க. நீ எப்படி அந்த இடத்துக்கு போன? நீ எப்படி அந்த இடத்துல போய் மயங்கி விழுந்த? அதுவும் உன் தலையில வேற அடிபட்டு இருந்துச்சு, யாராவது உன்னைய அடிச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா அவன்கிட்ட கேட்கும்போது கோட்டோ, இல்லம்மா நைட்டு நான் ஒரு பஸ்ல ஏறி வந்தேன், அந்த பஸ் அந்த இடத்துல ஆக்சிடென்ட் ஆயிருச்சு, அதனாலதான் எனக்கு தலையில அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கிட்ட அவன் சொல்றான். இதை கேட்டதும் அவனுடைய அம்மாவும் அப்பாவும், என்னப்பா சொல்ற, அந்த இடத்துல நீ மட்டும்தான் இருந்ததா? அந்த நபர் உன்னைய கொண்டு வந்து இங்க சேர்த்திருக்காரு. அந்த இடத்துல ஆக்சிடென்ட் ஆயிருந்தா அந்த இடத்துல பஸ் இருந்திருக்கணும், அந்த இடத்துல நிறைய பேர் இறந்து கிடந்திருக்கணுமே, ஆனா அந்த இடத்துல அப்படி யாருமே இல்லையே அப்படின்னு சொன்னதும் கோட்டோ என்ன சொல்றான்னா, இல்லம்மா நான் சொல்றது உண்மைதான், நேத்தி ராத்திரி ஒரு பஸ் அந்த இடத்துல ஆக்சிடென்ட் ஆயிருச்சு, நான் அந்த பஸ்ல தான் வந்தேன், அதனாலதான் எனக்கு அங்க அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்றான். அது மட்டும் இல்லாம அந்த பஸ்ல இருக்கக்கூடிய எல்லாருமே ரொம்ப விசித்திரமா நடந்துக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ கோட்டோவோட அம்மா என்ன சொல்றாங்கன்னா, நான் சொல்றத நீ நம்பல அப்படின்னா உன்னை இந்த ஹாஸ்பிட்டல்ல கொண்டு வந்து சேர்த்தவர் இன்னும் கொஞ்ச நேரத்துல உன்னை பார்க்க வரதா சொல்லியிருக்காரு, அவர்கிட்டயே நீ கேளு அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்துல கோட்டோவை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்த அந்த நபரும் கோட்டோவை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு வராரு. அங்க வந்ததுமே கோட்டோவை பார்த்து, தம்பி உங்களுக்கு இப்ப எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கோட்டோ கிட்ட கேட்கிறாரு. அதுக்கு கோட்டோ என்ன சொல்றான்னா, இப்ப எனக்கு பரவாயில்ல சார், ஆனா நைட்டு அந்த இடத்துல ஒரு பஸ் ஆக்சிடென்ட் ஆயிருச்சு, அதுலதான் நான் மயங்கி விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்றான். அதுக்கு அந்த நபர் என்ன சொல்றாருன்னா, தம்பி அந்த இடத்துல எந்த ஒரு பஸ்ஸும் இல்லை, நீங்க மட்டும்தான் அந்த இடத்துல விழுந்து கிடந்தீங்க, ஆனா நீங்க பஸ்ல வந்தது என்னமோ உண்மைதான் அப்படின்னு கோட்டோ கிட்ட அவர் சொல்றாரு. அதை கேட்டதும் கோட்டோவுடைய அம்மாவும் அப்பாவும் ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சிடுறாங்க. என்ன சொல்றீங்க, பஸ் ஆக்சிடென்ட் ஆயிருந்தா அந்த இடத்துல பஸ்ல இருக்கக்கூடிய எல்லாருமே தானே அந்த இடத்துல இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் போதுதான் கோட்டோவை காப்பாத்தி ஹாஸ்பிட்டல்ல செத்த அந்த நபர் கோட்டோவுடைய அம்மா அப்பா கிட்ட ஒரு விஷயத்த சொல்றாரு. ஆமாம்மா, நீங்க கேட்கறது ரொம்பவும் சரியான கேள்விதான். ஆமா, அந்த இடத்துல பஸ் ஆக்சிடென்ட் ஆனது இப்ப இல்ல, 18 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டதும் கோட்டோவுடைய அம்மா அப்பா ரெண்டு பேருமே ரொம்பவும் அதிர்ச்சி அடைஞ்சிடுறாங்க.
என்ன சொல்றீங்க, 18 வருஷத்துக்கு முன்னாடியா? அப்படி என்னதான் அங்க நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது அந்த நபர் கோட்டோ கிட்ட சொல்றாரு, 18 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஊருக்கு சுற்றுலா பயணிகள் வந்திருந்தாங்க. அப்போ அவங்க வந்த bus மழை நேரத்துல இந்த பகுதியில வந்துகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஏற்பட்ட நிலச்சரிவு காரணமா அந்த மலையில இருந்து கீழே விழுந்து அந்த பஸ்ல இருக்கக்கூடிய எல்லாருமே இறந்து போயிட்டாங்க. ஆனா அந்த பஸ்ல பயணிச்ச ஒரே ஒரு சின்ன பையன் மட்டும் அந்த விபத்துல இருந்து எப்படியோ தப்பிச்சிட்டான். அந்த சின்ன பையனை நான் அப்போவே டவுன்ல இருக்கக்கூடிய ஒரு ஆசிரமத்துல கொண்டு போய் அவனை நான் சேர்த்துட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல விபத்து நடந்த நாள்ல இருந்து இரவு நேரங்கள்ல அந்த இடத்துல bus விபத்துக்குள்ளாகிற மாதிரியான சத்தம் டெய்லியும் கேட்டுக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு சில பேர் இரவு நேரங்கள்ல அந்த பஸ்ஸை அந்த இடத்துல பார்த்ததா கூட சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட அமானுஷம் நிறைந்த அந்த பஸ்ல தான் உங்க பையனும் நேத்தி ராத்திரி பயணம் செஞ்சிருக்கான், அதனாலதான் அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டதும் கோட்டோவுடைய அம்மா ரொம்பவும் பயந்து போயிடுறாங்க. ஏன்னா அந்த நபர் எந்த ஹோம்ல போய் அந்த சின்ன பையனை சேர்த்தேன்னு சொன்னாரோ அந்த ஹோம்ல இருந்துதான் கோட்டோவை தத்தெடுத்திருக்காங்க கிட்டத்தட்ட 17 வருஷத்துக்கு முன்னாடி. அதனால அப்போ கோட்டோவுடைய அம்மாவோட மனசுல லைட்டா பயம் ஏற்பட ஆரம்பிக்குது. அப்போ அந்த bus விபத்துல இருந்து தப்பிச்ச பையன்தான் நம்ம கோட்டோவோ அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. ஆனா இந்த விஷயம் எல்லாத்தையும் கோட்டோ கிட்ட சொல்லாம மறைச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லயும் கோட்டோவும் சரியாயிடுறான். திரும்பவும் வழக்கம் போல காலேஜ் போகவும் ஆரம்பிச்சிடுறான். இந்த நிகழ்வு நடந்து சரியா ஒரு மாதம் கழிச்சு பஸ்ஸுக்காக இரவு நேரத்துல பஸ் ஸ்டாப்ல அவன் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறப்போ அப்போ அந்த இடத்துக்கு ஒரு bus வருது. அந்த பஸ்ல ஏறி கோட்டோ அமர்ந்திருக்கும் போது திரும்பவும் இதே மாதிரியான நிகழ்வுகள் அங்க நடக்க ஆரம்பிக்குது. அப்போதான் கோட்டோவுக்கு இன்னும் பயம் அதிகரிக்க ஆரம்பிக்குது. ஐயோ, திரும்பவும் நாம அதே பஸ்ல ஏறிட்டோமோ, இந்த தடவையும் அதே மாதிரி அங்க விபத்து நடக்குமா அப்படின்னு சொல்லி அவன் யோசிச்சுட்டு இருக்கும்போது கோட்டோவுக்கு பக்கத்துல அமர்ந்திருந்த நபர் டக்குன்னு கோட்டோவை பார்த்து சொல்றாரு, அன்னைக்கு நடந்த விபத்துல கிட்டத்தட்ட 18 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விபத்துல நாங்க எல்லாரும் செத்துட்டோம். ஆனா நீ மட்டும் எப்படி உயிரோட இருக்கலாம்? போன முறை நீ தப்பிச்சுட்ட, ஆனா இந்த முறை நீ கண்டிப்பா எங்க கூட வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டதும் கோட்டோவுக்கு ரொம்பவும் பயம் ஏற்பட்டுருது. அது மட்டும் இல்லாம கோட்டோ ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது கோட்டோவை காப்பாத்தி ஹாஸ்பிட்டல்ல சேர்த்த நபர் சொன்னது கோட்டோவுக்கு ஞாபகம் வருது. 18 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விபத்துல இருந்து ஒரே ஒரு சின்ன பையன் மட்டும் தப்பிச்சான் அப்படின்னு அவர் சொன்னது. அப்போ அது நாமளதான் இருக்குமோ, அதனாலதான் நாமளை கொல்றதுக்காக இந்த bus டெய்லியும் இங்க வந்துகிட்டு இருக்கோ அப்படின்னு சொல்லி அவன் யோசிச்சு முடிக்கிறதுக்குள்ளார அந்த bus மலையில இருந்து கீழே உருண்டு விழுது. அந்த விபத்துல கோட்டோவும் இறந்து போயிடுறான். அதுக்கப்புறமும் அந்த அமானுஷ்யமான bus டெய்லிக்கும் அதே பாதையிலேயே வர ஆரம்பிக்குது. ஆனா இந்த முறை அந்த bus எந்த ஒரு ஸ்டாப்லயும் நிறுத்தாம போய்கிட்டே இருக்கு.
ஏன்னா அந்த பஸ்ல இருக்கக்கூடிய எல்லா சீட்டும் நிரம்பிருச்சு. அதனால மகிழ்ச்சியா சுற்றுலாவை என்ஜாய் பண்ணணும்னு போன அந்த ஒரு மக்கள் எதிர்பாராத விதமா அந்த ஒரு விபத்துல இறந்து போனதுனால அவங்க ஆத்மா சாந்தி அடையாம திரும்ப திரும்ப தினந்தோறும் நைட்டு அந்த ஒரு சாலையில அமானுஷ்ய பஸ்ல போய்கிட்டே தான் இருக்கு. இந்த ஒரு கதை உங்களுக்கு எந்த அளவுக்கு சுவாரஸ்யத்தை இன்னைக்கு ஏற்படுத்துனுச்சு அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நாளைக்கு நம்ம இதே மாதிரி வேறு ஒரு அமானுஷ்யம் கலந்த திகிலான கதையோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.